மேரேஜ் ஆகி 11 வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை. ஃபஸ்ட்டு IUIல எங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ் ஆயிடுச்சு. வணக்கம், நான் வந்து பெருமாள்பட்டி கிராமத்துலேருந்து வர்றோம். என் பேர் வந்து மேகலா, என் வீட்டுக்கார் பேர் வந்து சரவணகுமார். எங்களுக்கு மேரேஜ் ஆகி 11 வருஷம் ஆகுது. எங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. நாங்கள் நிறையா ஹாஸ்பிட்டல் போனோம், ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அந்த எந்த சிகிச்சையும் எங்களுக்கு பலன் அளிக்கலை. லாஸ்ட்டாக எங்கள் அண்ணன் அண்ணி சொல்லி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். லட்சுமி ஹாஸ்பிட்டலில் ரமா மேடத்தையும் சார் வெங்கடேஷ் சாரையும் பார்த்தோம். சார் எங்களுக்கு வந்து IUI ரெஃபர் பண்ணாங்க. நாங்களும் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். 1 மந்த்தில் ஃபஸ்ட்டு 1 மந்த்து தான் அந்த ஹாஸ்பிட்டல் வந்தோம். இந்த ஃபஸ்ட்டு IUIல எங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ் ஆயிடுச்சு. பாசிட்டிவ் ரிசல்ட் கிடச்சிது. சார் ரமா மேடத்துக்கும் வெங்கடேஷ் சாருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோக இந்த லட்சுமி ஹாஸ்பிட்டலுக்கும் இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என் குடும்பத்து சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you for Lakshmi hospital.
தாய்மையின் அவசியத்தை நாங்கள் அறிவோம். Lakshmi test baby centre, Sivakasi.